Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இந்த நாளிலும் ஒரு வசனத்தின் மூலமாக தேவன் நம்மோடு பேசுவாராக. லூக்கா ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். லூக்கா ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். அப்பொழுது சில மனுஷர் திமிர்வாதக்காரன் ஒருவனை படுக்கையோடு எடுத்துக்கொண்டு வந்து அவனை உள்ளே கொண்டு போகவும் அவர் முன்பாக வைக்கவும் வகை தேடினார்கள். பார்த்தீங்களா? இந்த அருமையாக ஒரு வசனத்தில் நாம் பார்க்கும்போது இயேசுவின் அற்புதத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த இடத்துல நீண்ட நாட்களாக ஒரு படுத்த படுக்கையில் வியாதியுள்ள ஒரு மனிதனை நாம் பார்க்கிறோம். அவனுக்கு அந்த திமிர்வாதம் காணப்பட்டது. அவனால் எழுந்து நடக்க முடியவில்லை, அவனால் செயல்பட முடியாது. படுத்த படுக்கையாக நீண்ட நாட்களாக அந்த நோய்வாய்ப்பட்டு இருக்கிற ஒரு நபரை அவனுடைய தெரிந்த நண்பர்கள் அவங்க என்ன பண்ணாங்க, இயேசுன்னு ஒருவர் இருக்கார், அவர் அற்புதம் செய்வார், சுகம் தருவார், விடுதலை தருவார் என்று அறிந்து அவர் ஒரு இல்லத்திற்கு சென்று இறை உபதேசங்கள் என்ன பண்ணுறாரு, அவர் மக்களிடத்துல சொல்லிகிட்டு இருக்கார். அப்போ அந்த இடத்துல அந்த படுத்த படுக்கையில் இருக்கிற அந்த மகனை அவங்க எடுத்துகிட்டு சென்றாங்க. அவங்க நண்பரை எடுத்துகிட்டு சென்றுட்டு போயிட்டுருக்குறாங்க. ஆனால் அந்த இடத்துல ரொம்ப கூட்டமாக இருக்குது. அதனால் என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, ட்ரை பண்ணுறாங்க. அவ்வளோ இவ்வளோ கூட்டமாக இருக்குதே, இப்படி எப்படி நம்ம கொண்டு போகிறது? சுகம் கிடைக்குன்னு ஒரு விசுவாசம் இருக்குது, அவன் திருப்பி எழுந்து நடப்பான்னு ஒரு விசுவாசம் இருக்குது. ஆனால் கூட்டத்தை பார்த்துட்டு இதை மாதிரி கூட்டத்தில் போய் நான் எப்படி போய் அவரை போய் நான் சந்திக்கிறது, எப்படி அவர்கிட்ட போயிட்டு இவனுக்கு ஒரு சுகம் வேண்டும் என்று நாங்கள் எப்படி நாங்கள் கேட்பது என்று சொல்லி அவங்க தயங்கலை. என்ன பண்ணுறாங்க, அந்த வசனத்தில் நாம் பார்க்கிறோம், அவருக்கு முன்பாக வைக்கும் வகை தேடினார்கள். அப்போ ஏதோ ஒன்று ஐடியா, ஏதோ ஒன்று என்ன பண்ணுறாங்க, எப்படியாகிலும் இவன் சுகம் பெற்றுக்கொள்ள வேண்டும், எப்படியாகிலும் இவன் ஒரு விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அந்த வாஞ்சையை பார்க்கிறோம். இந்த வாஞ்சையை அவர்கள் அறிந்தவுடன் மேல் வீட்டு அந்த கூரையை பிரித்து என்ன பண்ணாங்க, அந்த மகனை என்ன பண்ணுறாங்க, இறக்குறாங்க. அந்த படுக்கையை முன்னாடி போக முடியல, அவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது. இருந்தாலும் அவன் சுகம் பெற்றுக்கொள்ள வேண்டும், விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அந்த கூரையை பிரித்து மேலிருந்து அவனை என்ன பண்ணுறாங்க, கயிறைங்களால் என்ன பண்ணுறாங்க, அவனை கீழே இறக்குறாங்க. இயேசு அவர்களுடைய விசுவாசத்தை பார்க்கிறார். பாருப்பா, எப்படி அவன் சுகம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி எப்படியெல்லாம் அவங்க என்ன பண்ணுறாங்க, முயற்சி செய்து அவன் வராங்க. பார்த்தீங்களா, ஆண்டவர் எழுந்து நட என்று சொல்லி அவனுக்கு மீண்டுமாக ஒரு புது ஜீவனையும் ஒரு புதிய ஒரு உயிரையும் தேவன் தந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்தின் மூலமாக என்ன நம்ம அறிஞ்சு கொள்ள போகிறோம்னா, இயேசுவிடத்தில் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ போராட்டங்கள், சூழ்நிலைகள், எத்தனையோ காரியங்கள் இருக்கிறது நம்ம வாழ்க்கையில், எல்லோருடைய வாழ்க்கையிலும் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியத்தை நாம் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த உலகத்தில் எத்தனையோ தடைகள், உபத்திரவங்கள், எத்தனையோ நம்மை நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் எத்தனையோ தடைகள், போராட்டங்கள் இருக்கிறது. ஆனால் இதை நாம் எந்த இடத்துல போய் நாம் நம்முடைய வாழ்க்கையை போய் அர்ப்பணித்தால் நமக்கு விடுதலை கிடைக்கும்? ஆண்டவராகிய இயேசுவிடத்தில் மாத்திரமே, வேதத்தை வாசித்தால் மாத்திரமே, ஜெபித்தால் மாத்திரமே. இப்போ நம்ம அவருக்கு முன்பாக செல்வதற்கு, அவருக்கு முன்பாக நம்முடைய ஜீவியத்தை ஒப்பு கொடுப்பதற்கு பல தடைகள் பிசாசு என்ன பண்ணுமா, அனுமதிப்பான் நம்முடைய வாழ்க்கையில். ஓ, இவன் என்ன விடு விடுதலை ஆகிட்டா என்ன பண்ணுறது, இவன் பிரச்சனையிலேருந்து இவன் போராட்டத்துலேருந்து விடுதலை ஆகிட்டா என்ன பண்ணுறது, நிறையா வேலை, வேலை சுமைகள், டென்ஷன், குடும்ப பிரச்சனைகள், அந்த கவலைகள், இந்த கவலைகள் எல்லாமே உங்களை மேற்கொள்ளும் போது என்ன பண்ண முடியுங்க? நீங்கள் அந்த விடுதலை பெற்றுக்கொள்கிற அந்த முயற்சியில் என்ன பண்ணிடுறோம், நிறைய வேலையில் தடுமாறி, ஓகே நாளைக்கு ஜெபம் பண்ணிக்கலாம், நாளைக்கு பைபிள் வாசிக்கலாம், நாளைக்கு உபவாசம் இருந்துக்கலாம், ஓகே எனக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ நான் பார்த்துக்கிறேன். அப்போ ஒரு விடுதலை பெற்றுக்கொள்ள, ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள விரும்புகிற நீங்கள் உங்களுடைய ஆர்வத்தை, உங்களுடைய அந்த வாஞ்சை ஆண்டவர் பார்க்கிறார். தாகமுள்ளவனுக்கு தான் தண்ணீரை ஊற்றுவேன் என்று நம் வசனத்தில் பார்க்கிறோம். இப்போ கேட்கிறவனெவனும் பெற்றுக்கொள்கிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். எப்படி கேட்கணும்? வாஞ்சியோடு கேட்கணும் ஒவ்வொரு நாளும். அந்த இடத்துல பார்த்தீங்களா, அவங்க நண்பர்கள் எப்படி இருந்தாங்க? அவங்க தடையாக இல்லை, அவங்க அப்படியே அவனை விட்டு செல்லவில்லை. அவனை எப்படியாகலும் விடுதலை பெற வேண்டும் என்று சொல்லி அவனுக்காக முயற்சி செய்தாங்க. நீங்கள் எத்தனையோ பேர் படுத்த படுக்கையில், எத்தனையோ பேர் பாவ கட்டுகளில், சாப கட்டுகளில், இப்படி எத்தனையோ நபர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கிறோமா? அவங்களுடைய நன்மைக்காக ஜெபிக்கிறோமா? உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள் எத்தனையோ பேர் உங்களுக்காக உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்கலாம், இந்த பிரச்சனை, இந்த பாடுகள், இந்த உபத்திரவங்களை அவங்கள ஷேர் பண்ணியிருக்கலாம். நம்ம என்ன சொல்கிறோம் அவங்களுக்காக? அவங்க விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோமா? இல்லை அவங்க சோக கதையெல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படிங்களாங்க இப்படிங்களாங்க, சரி பார்த்துக்கலாங்க, அதுக்கப்புறம் அவ்வளோதான் ஜெபம் பண்ணிக்கிறோம்னு சொல்கிறோம். ஒரு சிலர் ஜெபிக்கிறோம், ஒரு சிலர் என்ன பண்ணுறோம், ஏதோ ஒரு டைம் கிடைக்கும் போது ஏதோ ஒரு ஃபேமிலி ப்ரேயர், ஏதோ ஒரு டைமில் என்ன பண்ணுறோம், நம்ம ப்ரேயர் பண்ணுறோம். உண்மையான ஒரு பாரத்தோடு வகை தேடுகிறோமா? அவரிடத்துல நெருங்கி சேர வகை தேடுகிறோமா? குடும்பத்தில் உள்ள சூழ்நிலைகள் நிமித்தமாக ஆண்டவருடைய பாதத்தில் அமர நீங்கள் வகை தேடுறீங்களா? அப்போ எப்படி தடைகள் நீங்கும்? நீங்கள் வகை தேடும் போது தடைகளை தேவன் தகர்ப்பார். அப்பொழுது ஒரு விடுதலை நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. அதனால் இந்த வசனத்தின் மூலமாக தேவன் நம்மோடு பேசுகிற காரியம் என்னவென்றால், நீங்கள் எந்த அளவுக்கு அவருடைய சமூகத்தை தேட நீங்கள் ஆரம்பிக்கிறீர்களோ, தடைகளை மீறி நீங்கள் வாஞ்சையோடு அர்ப்பணிப்போடு ஒரு விடுதலைக்காக தேவனிடத்தில் நான் எப்படியாகலும் போராடி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அந்த வாஞ்சையோடு நீங்கள் முன்னேறி செல்லும் போது ஆண்டவர் உங்கள் தடைகளை மாற்றி உங்களுக்கு ஒரு விடுதலை தர அவர் உண்மையுள்ள தகப்பனாக இருக்கிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார். அப்பொழுது சீஷர்கள் எல்லாம் அறைகளை பூட்டி பயந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது சில ஸ்திரீகள், எங்களுக்காக இந்த கல்லறைக்கு மேல் முன்பாக வைக்கப்பட்டிருந்த கல்லை யார் புரட்டி தள்ளுவார் என்று சொல்லி வாஞ்சையோடு என்ன பண்ணுறாங்க, அவர் எப்படியாகலும் காண வேண்டும் என்று சொல்லி அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் செல்வதற்கு முன்பாக அந்த கல்லை தேவதூதன் புரட்டி போட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ வகை தேடும் போது தான் நம் பயந்து நம்முடைய சூழ்நிலைகள் பிரச்சனைகள் இதெல்லாம் பார்த்து பயந்துக்கிட்டு நம்ம அறை வீட்டுக்குள்ளேயே பூட்டி போட்டு ஒரு நிலைமையில நம்ம அப்படியே அந்த சீஷர்கள் போல் இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு விடுதலை நம்ம பார்க்க முடியாது. எப்போ நம்ம தேடுகிறோமோ அப்பொழுது கர்த்தர் நமக்கென்று காரியங்களை செய்ய அவர் ஆரம்பிப்பார். பார்த்தீங்களா? இன்றைக்கும் எத்தனையோ தடைகள், எத்தனையோ சூழ்நிலைகள் நிமித்தமாக பிசாசு கொண்டு ஓடுகிறான். தேவனிடத்தில் நெருங்கி சேர்க்கின்ற அந்த பாக்கியத்தையும் ஸ்லாக்கியத்தையும் நீங்கள் என்றைக்கு ஜெபம் பண்ணலாம், என்றைக்கு பைபிள் படிக்கலாம், என்றைக்கு சில காரியங்கள் செய்கிறீங்களோ அன்னைக்கு தான் சில தடைகள், என்றைக்கு முடிவெடுக்கிறீங்களோ அன்னைக்கு தான் சில போராட்டங்கள் எல்லாத்தையும் கொண்டாடுவான். அதை தாண்டி வந்து தேவனுடைய சமூகத்தை நாட வேண்டும், ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி யார் விரும்புகிறார்களோ அவர்கள் என்ன பண்ணுறாங்க, பெற்றுக்கொள்கிறாங்க. அப்போ நம்ம வாஞ்சி ஆண்டவர் பார்க்குறார். பார்த்தீங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பார்க்குறோம், இந்த உலகத்தில் ஒரு காரியத்தை நம்ம பெற்றுக்கொள்வதற்கு ஈஸியாக நம்மளுக்கு கிடைச்சிடாது. அதுக்கான முயற்சிகளை நம்ம எடுக்கும் போது தான் அதுக்கேற்ற பலனை நம்ம என்ன பண்ண வேண்டும், பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு படிப்பு காரியமாக இருக்கட்டும், ஒரு பிஸ்னஸ் காரியமாக இருக்கட்டும், எந்த காரியமாக இருக்கட்டும், ஈஸியாக கண்ணை மூடி கண்ணை திறந்துக்குள்ளாட்டி ஆண்டவரே இது செய்யுங்கன்னு சொன்னால் எதுவுமே நடந்துராது. நம்முடைய கிரியைகளை ஆண்டவர் பார்க்கிறார். விசுவாசம் கிரியையினால் அழியப்படுகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ இந்த வசனத்தின் மேலே ஒரு விசுவாசம் இருந்துச்சுன்னா அதை பெற்றுக்கொள்ள நம்ம கிரியை உடைய நபர்களாக இருக்க வேண்டும். அதற்காக வாஞ்சியோடு போராடி, ஆண்டவரே இது என்ன நான் பெற்றுக்கொள்ளணும், என்ன தடைகள் இருக்குது, அந்த தடைகளை எப்படி நான் மேற்கொள்ள வேண்டும், அது மாம்சத்தின்படியான தடைகளா இல்லை ஆவிக்குரிய தடைகளா, எல்லாத்தையும் நாம் மேற்கொண்டு உங்களுடைய சமூகத்தில் வந்து போராடி நாம் ஜெபிக்கும் போது ஆண்டவர் உங்களுடைய குடும்பத்தின் பிரச்சனையை மாற்றுவார், உங்களுடைய உறவினர்கள் பிரச்சனையை மாற்றுவார், உங்களுடைய பிஸ்னஸில் இருக்கிற என்ன தேவைகளாக இருக்கட்டும், அவருக்கு மறைவானது ஒன்றுமில்லை. நீங்கள் அவரிடத்துல முழுமையாக ஒப்படைக்கும் போது அது திமிர்வாதமாக இருக்கலாம், அது நீண்ட நாள் படுத்த படுக்கையான நிலைமையாக இருக்கலாம், நீண்ட நாள் பிரச்சனையாக இருக்கலாம். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளை நிற்கும். நீங்கள் வகை தேடும் போது அவர் வழியை திறப்பார். ஜெபிப்பீங்களா? அன்பின் தேவனை, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளையில் இந்த வசனத்தின் மூலமாக எங்களோடு பேசுனதுக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, அன்று ஆண்டவரே அந்த திமிர்வாதக்காரனை எப்படியாகலும் உம்முடைய சமூகத்தில் வந்து உம்முடைய பாதத்தருகே அவனை வைத்து அவனுக்கு ஒரு நீர் சுகம் தருவீர் என்று ஒரு விசுவாசத்தோடு அவர்கள் செயல்பட்டார்கள் அப்பா. வகை தேடினாங்க அப்பா, எப்படி ஆண்டவரிடத்துல கொண்டு போய் அவனை சேர்ப்பது? ஆண்டவர் அந்த வாஞ்சை நீர் பார்க்கிறீர். அதே போல் நாங்களும் இன்னைக்கு பல காரியங்களை அறிந்திருக்கிறோம், ஆனால் வகை தேடுகிறோமா என்ற ஒரு பெரிய கேள்வி இந்த வசனத்தின் மூலமாக எங்களுக்கு முன்பாக இருக்கிறதப்பா.
ஆண்டவரே, எந்த தடைகள் இருக்கிறதோ அது எல்லாத்தையும் இந்த காலை வேளையில் நாங்கள் ஆண்டவரை உடைத்தெறிந்து உம்முடைய சமூகத்தில் விடுதலையோடு நாங்கள் அர்ப்பணித்து விடுதலையோடு நாங்கள் பரிந்து பேசுகிறவர்களாக எங்களுடைய நண்பர்களுக்காக, எங்களுடைய உறவினர்களுக்காக, எங்களுடைய குடும்பத்திற்காக, எங்களுடைய சபைக்காக, எழுப்புதலுக்காக, எங்கள் தேசத்திற்காக நாங்கள் உம் பாதத்தண்டையிலே வகை தேடுகிறவர்களாக எங்களை நீர் மாற்றுங்கப்பா. அப்படி தேடும் போது நீர் ஒரு விடுதலை தருவீர் என்று விசுவாசிக்கிறோம். இந்த காலையில் ஒப்புக் கொடுக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒரு பெரிதான ஆசீர்வாதத்தையும் அற்புதத்தையும் நீ செய்யுங்கப்பா. தடைகளை மாற்றி போடும். இந்த நாள் முழுசும் அனைவருக்கும் ஆசீர்வாதமான நாளாக அமையட்டும். மீட்பராக இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.